எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பயம், ஐயோ எனக்கு என்ன நடக்குமோ, என்ன ஆக போகிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில உன் எதிர்காலத்தை குறித்து நீ எந்த அளவுக்கு பயப்படுகிறோ இல்லையோ, ஆனா உன் எதிர்காலத்தை குறித்து இயேசு அதிக கரிசனையாக இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பதற்கு, உன்னை உயர்த்துவதற்கு அவர் மிகவும் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா. வியாதியை குறித்து பயம் இன்னைக்கு சொல்லுகிற உன் வியாதியை குறித்து பயப்படாத தேவ பிள்ளையே. ஓ கர்த்தர் சொன்னாரே யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி அஞ்சுல, உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக உன் சரீரத்தில் இருக்கிற வியாதியை அவரே விலக்குவார். கடனை குறித்ததான பயம், ஐயோ என் வாழ்க்கையில் நான் கடன் எடுத்து விடுவனோ, எடுத்த கடன் அடைக்க முடியாமல் போய்விடுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, தேவ பிள்ளையே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று சொல்லி.